ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு வெப் சீரிஸ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, The Railway Man. இந்த படம் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. இந்த வெப் சீரிஸை பார்த்தவங்களுக்கு இந்த ரிவ்யூ கிடையாது, பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த வெப் சீரிஸை நீங்களே பார்ப்பீங்க. இந்த சீரீஸில் நாலு எபிசோடு இருக்குங்க. ஒவ்வொரு எபிசோடும் ஒன் ஹவர் குறையாமல் ஓடுது. இந்த நாலு எபிசோடுமே சீட்டின் நுனியில் உட்காந்து பார்க்குறோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே பரபரப்பாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க இது. ஏன்னா இந்த கதைக்களம் அந்த மாதிரி அது இருந்தாலுமே இவங்க எடுத்த விதமும் வேறு லெவலில் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சீரீஸ்னு நான் அதை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மறக்காமல் பார்க்காதவங்க இதை பாருங்கள். அப்படி என்ன இந்த சீரீஸோட கதை அப்படின்னு எல்லோரும் கேட்பீங்க. போபால்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடந்த ஒரு விஷவாயு கசிவு, இதை வச்சு தான் இந்த இந்த வெப்சீரிஸை எடுத்திருக்காங்க. இந்த விஷவாயு காற்றோட கலந்து பல மக்களோட உயிரை காவு வாங்கியிருக்குன்னே சொல்லலாம் அந்த காலத்தில். அப்போது நடந்த கதையை எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்பவே நீட்டாக இந்த சீரீஸில் கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த ரயில்வே மேன், அங்கே இருக்கிறவங்க, அங்கே வேலை பார்க்குறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றத இந்த சீரீஸாக பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த லெவலுக்கு யதார்த்தமாக இருந்தது இந்த சீரீஸ். கிட்டத்தட்ட ஒரு நாள், அந்த ஒரு நாள் நைட்டு மறுநாள் காலைக்குள்ளே எவ்வளோ பேர் சாகுறாங்க, அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க அந்த ரயில்வே ஜங்ஷன்லேருந்து அப்படின்றத ரொம்பவே விறுவிறுப்பாக எடுக்கப்பட்ட ஒரு சீரீஸ்னே சொல்லலாம். உண்மையாக நடந்த ஒரு கதையினால் உண்மையிலே ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்குற ஒவ்வொரு சீனுமே வந்து சில சீன்ஸ்லாம் ரொம்ப யதார்த்தமாக ரொம்பவே அருமையாக எடுத்து வச்சுருக்காங்க. நிறையா பேர் உரியடி பார்ட் டூ படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் இந்த ஒரு சீன் வரும். இந்த சீரீஸில் உங்களுக்கு லென்த்தியாக ஏ டு இஜெட் ஒரு விஷவாயு எப்படி இங்கே வருது, அதை எப்படி யார் இது பண்ணுறா, எத்தனை நாளாக கசிஞ்சிச்சு, எப்படி என்ன நடந்துச்சு, அதை எப்படி தடுத்தாங்க, கவர்மெண்ட் இதுக்காக என்ன பண்ணுச்சு அப்படின்ற ஒரு விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலாக அந்த படத்தில் இந்த வெப்சீரிஸில் காமிச்சிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். நம்ம சுவாசிக்கிற காற்று இந்த மாதிரி விஷவாயுவோடு கலந்தால் என்ன நடக்குன்றத பயங்கரமாக காமிச்சிருக்காங்க மக்களே. பார்க்காதவங்க பாருங்கள். இந்த சீரீஸ் இப்போது Netflix இல் இருக்குது. பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள்.